அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, பெண்கள் தங்களுடைய கர்ப்ப காலத்தில் அந்த 10 மாதத்தில் எந்தெந்த தெய்வங்களை எந்தெந்த மாதங்களில் எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பெண்களுடைய வயிற்றில் கரு உருவானதிலிருந்து குழந்தை பிறப்பு வரையில் 10 மாதங்கள் ஆகின்றன. அதன் வளர்ச்சியில் கிரகங்கள் தங்கள் ஆதிக்கத்தை பதிவு செய்கின்றன. அதனால் கர்ப்பம் தரித்து முதல் ஒவ்வொரு மாதமும் அந்த கருவை ஆளுமை செய்யும் கிரகத்திற்குரிய தெய்வத்தை வணங்கினால் நல்ல பலன் பெண்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். முதலாவது மாதத்தில் கரு உருவாகும். இதற்கு காராகிரகம் சுக்கிரன், ஸ்ரீ புவனேஸ்வரி, அடுத்ததாக ஸ்ரீ லக்ஷ்மி மற்றும் இந்திராணியை மனதார வழிபட வேண்டும். லக்ஷ்மி வழிபடுவதால் அந்த குழந்தை செல்வ செல்வாக்குடன் அந்த குழந்தை பிறந்த நேரத்திலிருந்து தொடங்கும். லக்ஷ்மி புவனேஸ்வரி அம்மனை வழிபடுவதால் சக்தி உண்டாகும். அடுத்ததாக இரண்டாவது மாதத்தில் இந்த மாதம் கரு சற்று மென்மை தன்மையுடைய அடைந்திருக்கும். செவ்வாய் அதிபதி ஸ்ரீ முருகப்பெருமானையும் சேஸ்திர பாலகர்களையும் வழிபடுவது செய்வது நல்லது. இந்த குழந்தை அழகாக வளர முருகப்பெருமானை வணங்க வலியுறுத்துகிறது. மூன்றாவது மாதத்தில் பெண்கள் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்றால், குழந்தையின் கை கால்கள் உருவாகி இருக்கும். குரு அதிபதி இந்திரன், பிரம்மா மற்றும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை கண்டிப்பாக வணங்க வேண்டும். இதனால் குழந்தைகளுடைய அறிவு வளரும் என நம்பப்படுகிறது. நான்காவது மாதங்களில் குழந்தையின் எலும்பு மற்றும் நரம்பு திசைகள் வலுவாகும் மாதமாகும். சூரியன் அதிபதி ஆவார்கள். சிவனாரையும் வணங்கினால் நல்ல கரு வளர்ச்சி உண்டாகும் என்பது ஐதீகமாகும். ஐந்தாவது மாதமாக குழந்தையின் தோல் மூலம், அதாவது தோல் மூலம் உடலமைப்பு உருவாகி கொண்டிருக்கும். சந்திரன் அதிபதி ஸ்ரீ கௌரி மற்றும் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். துர்க்கை அம்மனை வழிபடுவதால் வளர்ச்சி, மிகுந்த வளர்ச்சி, சக்தி மற்றும் வீரம் அதிகமாக விளைந்து நிற்கும் என்பது ஐதீகமாகும். குழந்தையின் அங்கம், ரோமம், நகம் உருவாகும். சனி அதிபதி ஸ்ரீ ஆஞ்சநேயர், பைரவர் மற்றும் ஸ்ரீ விநாயக பெருமானை இந்த ஆறாவது மாதத்தில் வணங்க வேண்டும். குழந்தையுடைய வீரத்திற்காக அனுமனையும் ஸ்ரீ பைரவரை அவரை வீரத்திற்காகவும் ஸ்ரீ விநாயக பெருமானின் ஞானம் வழிபடவும் இந்த ஆறாவது மாதத்தில் ஆஞ்சநேயர் மற்றும் பைரவர் மற்றும் ஸ்ரீ விநாயக பெருமானையும் வழிபாடு செய்வது சாலச் சிறந்ததாகும். குழந்தை கண்டிப்பாக நல்ல ஒரு உடல் ஊனம் இல்லாமல் ஆரோக்கியமாக வளர இது நடைபெறுகிறது.
ஏழாவது மாதமாக பிராணன் உருவாகும். அதாவது புதன் அதிபதி ஸ்ரீ விஷ்ணுவை வணங்க வேண்டும். விஷ்ணு பெருமான் அவர்கள் அகில உலகத்தை காக்கும் கடவுளாக பார்க்கப்படுகிறார். இவரை வணங்குவதன் மூலம் அதாவது லக்ஷ்மி தேவி வணங்கியதற்கு சமமாகும். லக்ஷ்மி தேவியும் விஷ்ணு பெருமானும் நம்முடைய ஆஞ்சநேயருடைய கடவுள்கள் ஆவார்கள். ஆஞ்சநேயர்களை அனைவரும் ஒன்றாக வணங்குவதன் மூலம் குழந்தையுடைய பிறப்பு சாலச் சிறந்ததாகவே மாறும். அதனால் ஸ்ரீ விஷ்ணுவை வணங்குவது சாலச் சிறந்ததாகும். எட்டாவது மாதத்தில் கருவின் உடல் வளர்ச்சி பெருகும். விநாயகரை வழிபட வேண்டும். விநாயக பெருமான் அருள் இருந்தால் மட்டுமே அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியமாக வளரும் என நம்பப்படுகிறது. எந்த ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்பும் பிள்ளையாரை வணங்கிய பின்புதான் அனைத்து தொழிலும் வெற்றியடையும். அந்த வகையில் அந்த கருவானது நல்ல உடல் வளர்ச்சி பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் வந்து பூமியில் ஆட்சி செய்ய இந்த பரம்பொருள் விநாயக பெருமானை வழிபடுவது எட்டாவது மாதத்தில் சாலச் சிறந்ததாகும். அடுத்ததாக ஒன்பதாவது மாதத்தில் கருமுழு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதாவது கருமுழு வளர்ச்சி பெற்றிருக்கும். சந்திரனே மனோகாரகன். அதனால் இந்த நாட்களில் சந்திரனையும், அதாவது சந்திரன் அதிபதி ஆவார், அவரை வணங்குவதும் மூலமும் சிறப்பு. ஸ்ரீ கௌரி மற்றும் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். குழந்தையுடைய சக்தி, வீரம் மற்றும் அனைத்து விதமான அழகு மற்றும் வீரம், ஞானம் அனைத்தும் பெற இந்த சந்திரன் மற்றும் ஸ்ரீ கௌரி துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். 10வது மாதமாக குழந்தை பிறந்து விடுவதால் அந்த பலம் பெறும். இதற்கு ஆத்மகாரகனான சூரிய பகவானை வழிபட வேண்டும். பரம சிவபெருமானையும் வழிபட வேண்டும். குழந்தை பிறந்து விடுவதால் ஆத்ம பலம் பெறும். இதற்கு ஆத்மகாரனான சூரிய பகவான் அதிபதி சிவபெருமானையும் வழிபாடு செய்வது சாலச் சிறந்ததாகும். பெண்கள் இந்த வீடியோவை பார்த்து நன்கு தெரிந்து கொண்டு இந்தந்த மாதங்களில் நீங்கள் இவ்வாறு வழிபட்டு வந்தால் நீங்கள் மனதில் விரும்பியவாறு அந்த குழந்தை மிக அறிவுடனும் செல்வாக்குடனும் நல்ல உடல் வளமும் பெற்று அன்போடு வாழும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.